أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் டிஎன்டிஜேவின் மக்கள் மேடை ரமலான் சிறப்பு நிகழ்ச்சி. நபிவழி திருமணத்திற்கு தடையாக இருப்பது பெரிதும் காரணம் பெற்றோர்களே, இளைஞர்களே என்ற இந்த இரண்டு தரப்பிலே வாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி வழிப்படி நடக்கக்கூடிய நபி வழிக்கு எதிரான திருமணங்களுக்கு காரணம் பெரிதும் காரணம் பெற்றோர்கள் தான் என்று தெரிந்தும் கூட தங்களது மனது மனதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, கல்லாக்கி கொண்டு கல் கல்லாக்கிட்டு என்ன செய்ய ஆப்போசிட்ல போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
கல்லாக்கிட்டீங்க அப்படிங்கிறத மனசு எப்படிங்க கல்லாக்க முடியும்?
அப்படிதான் இவ்வளவு நேரம் பாத்தீங்களா இல்லையா? அப்ப என்னன்னு சொன்னா பெரிதும் காரணம் பெற்றோர்கள் தான். நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லும் போது அதனை முதன் முதலில் ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து ஏழைகள், அடிமைகள், ஒன்றுமில்லாதவர்கள் தான். பணக்காரங்களும் ஏத்துக்கிட்டாங்க, கொஞ்சம் லேட்டா ஏத்துக்கணும். என்ன காரணம் என்று சொன்னால் அவர்களுக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை. அவர்கள்ட்ட ஒரு ஏழை என்ன செய்வார், ஒண்ணுமே இல்லை, ரேசா வந்துருவார் இஸ்லாத்தை நோக்கி. அது மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களா பெற்றோர்களான்னு பாத்தீங்கன்னு சொன்னா பெற்றோர்கள் வந்து வாப்பா என்ன ஒரு ஊர் ஊர் ஜமாத்தோட தலைவரா இருப்பாரு, ஒரு பெரிய ஒரு ஊர் தலைவரா இருப்பார். அவரு தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் ஒரு பள்ளிக்குள்ளையா, ஒரு நாலு பேர் வச்சு ஒரு கல்யாணம், இது பேர் கல்யாணமா என்று சொல்லி கண்ணியத்தை தன்னுடைய இதை வந்து வரதட்சணை வாங்கி, அதாவது வரதட்சணை வாங்கி முடிப்பதை கண்ணியமாக கருதுறாங்க. இந்த மன வீடுகள்ல போய் பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு பேசுறதை எப்படி பேசுவாங்க, உங்க மகனுக்கு எவ்வளவு வாங்குனீங்க, முப்பது பவுன். என்ன முப்பது பவுன் தானா? ஆமாம், டாக்டர் மாப்பிள்ளையாச்சே, நீ நீங்க உங்க மாப்பிள்ளை வந்து வக்கீல், இன்னும் அறுபது பவுன் வாங்குவீங்க, நான் என்ன முப்பது தான். சரி சரி விட்டுறாதீங்க, அடுத்த பையனுக்காச்சும் இன்னும் அதிகமா வாங்குக என்று சொல்லி இந்த வரதட்சணையை கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் இதை ஒரு என்ன செய்யறாங்க அந்த பெற்றோர்கள் கருதுறாங்களா இல்லையா? இந்த பார்ட்ல இளைஞர்களுக்கு என்ன பங்கு இருக்கு? முழுக்க முழுக்க என்னதான் பெற்றோர்களுக்கு தான் பங்கு இருக்கிறது.
அதிகமான பங்கு இருக்கு.
அதிகமான பங்கு என்ன இளைஞர்களுக்கு இருக்குது, அதிகமான பங்கு பெற்றோர்களுக்கு இருக்குது. இப்போ முரட்டு சிங்கல்னு ஒரு ஒரு வார்த்தை வந்து பதிவு பண்ணாங்க, ரொம்ப சரியான வார்த்தை. தௌஹீதை விளங்கிய மக்களில் தான் அதிகமான மக்கள் என்ன இப்போ முரட்டு சிங்கிளா இருக்கிறாங்க, அது திருமணம் ஆகாதவர்கள். ஏன்னு சொன்னா வர வரணையெல்லாம் என்ன செய்வது, ஏதாச்சும் ஒரு காரணம் காட்டி வரதட்சணை தரமாட்டாங்க என்று சொல்லி பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, தட்டி விடக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அப்ப இந்த விஷயங்கள்லாம் புரிந்து என்ன செய்யணும், பெற்றோர்கள் தான் இந்த நபி வழிக்கு எதிராக அதிகமான இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அதிகமான மக்கள் பேச வேண்டியிருக்கு. நான் அடுத்த ஆளுக்கு இன்ஷால்லா வாய்ப்பை கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தீர்ப்பதான் ஷாகித் பாய் வழங்கிட்டாப்லையே, அப்புறம் என்ன? சரி, அடுத்து நல்ல அருமையா சொன்னாங்க, பெற்றோர்கள் தான் காரணம்.
திருமறை குரானில் அல்லாஹ் எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் கூறும்போது, இன்னா ஹதைஹுன சபீல், இம்மா ஷாக்கிரும் இம்மா கஃபூர், நாம் மனிதர்களுக்கு நேரான பாதையை வழியை காட்டிவிட்டோம். ஒன்று மனிதன் அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நேரான பாதையை பின்பற்றுகிறான், அல்லது அல்லாவுக்கு நன்றி கெட்டவனாக மாறு செய்கிறான் என்று சொல்கிறான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, பெரும்பாலும் இந்த தவறுகளுக்கு காரணமாக அமைவது நிறைய இடத்துல குர்ஆன்ல எல்லாம் சுட்டி காட்டுவான். வைதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹு காலு பல் முத்தபிஉ வஜனா அலைனா ஆபானா அவ்வளவு கான ஷைதானு எதுவும் இலா அஸாபி சயீர். முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல சொல்லும்போது, அல்லாவிடமிருந்து அருளப்பட்டதை பின்பற்றுங்கள் என்று அவரிடம் கூறப்பட்டால் அவர்கள் அவ்வாறில்லை, எங்கள் முன்னோர்களை ஒரு வழியில கண்டோம், நாம் அதை தான் பின்பற்றுவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். உங்கள் முன்னோர்கள் ஷைத்தானுடைய வழியில் பாதையில் இருந்தாலுமா என்று கேட்டான். பாதை பின் இதே மாதிரி நிறைய இடத்துல எல்லாம் சொல்லுவாங்க. முன்னோர்கள் அந்த எதிரணி கூட சுட்டி காட்டினாங்க, நரகத்துல போட்டு புரட்டப்படும் போது நாங்கள் மகான்களுக்கும் எங்கள் முன்னோர்களுக்கும் கட்டுப்பட்டோம், அவருக்கு இரண்டு மடங்கு வேதனை கொடு என்று புலம்புவார்கள் என்று அல்லாஹ் எடுத்துக்காட்டான். ஆக
வரதட்சணையினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அது சொல்லுங்க பாப்போம். உங்க ஏரியாக்கள்ல வரதட்சணை இருக்குதா?
நிறைய, ஆமா நிறைய இருக்குது. ஆம்பூர் ஆம்பூர் பிரியாணிக்கு ஃபேமஸ் நினைச்சிருக்காங்க.
நிறைய இருக்கா? எங்க போய் வாங்கணும்?
ஆம்பூர் வரதட்சணை தான் ஃபேமஸ். இப்போ ரொம்ப கொடுமை நடக்குது.
அப்படியா?
எந்த அளவுக்கு கொடுமை நடக்குதுன்னா, ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னா, தன் மகளுக்கு எல்லா வரதட்சணையும் எல்லாம் சீர்வரிசை கொடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாரு. அதோடு முடிஞ்சிடுதுங்களா? இல்லை. அதுக்கு பிறகும் அது அந்த பெண்மணி வந்து ஒரு ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கார். அது உருதுல சத்துவாசா, அது அதை ஒரு இது சடங்கு செய்வாங்க, அதுக்காக நீ பணத்தை கொண்டு வா, அந்த ஒரு இது நடத்தணும். நிறைய கொடுமை நடத்துறாங்க, கொடுமைகள் இருக்கு, நிறைய சடங்குகள் இருக்கு.
உருது உருதுக்காரங்கிட்ட நிறைய இது உண்டோ? இந்த இது சடங்குகள்லாம் நிறைய உண்டா? அதெல்லாம் சொல்லுங்க.
ஹிந்தி சீரியலை பார்த்துட்டு நிறைய சடங்குகள், அது என்னென்ன வருதோ அதை அப்படியே இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அந்த அளவுக்கு அந்த கொடுமைப்படுத்தும் போது ரொம்ப கொடுமைப்படுத்தி ஒரு ஒரு நேரம் என்ன ஆகுதுன்னா, அந்த மணமகளை இஸ்டோ கேஸ் இஸ்டோ வந்து கேஸை லீக் பண்ணி வச்சு எரித்து சாகடிச்சாங்க. சத்துடுது அந்த பெண்மணி. என்ன சொல்றாங்க, அது இஸ்டோவோட விபத்து. இந்த விபத்து எதிரணியை கேட்கிறேன், தாய் வீட்டில் நடக்குதா? எங்க எல்லாமே இந்த மாமியார் வீட்டில் இந்த கொடுமை நடக்குது. அடுத்து நாம அந்த எங்க நடக்குது?
தாய் வீட்டுல இது நடக்காது. அங்கேயும் கேஸ் ஸ்டவ் இருக்கும், ஆனா அங்க வெடிக்காது.
வெடிக்காது. ஆனா மாமியார் வீட்டில் நடக்குது.
அது என்னையா அது மாமியார் வீட்டுல மட்டும் வெடிக்குது?
இது வரதட்சணை கொடுமை.
அது இல்லாம அந்த ஸ்டவ் வந்து இளம்பெண்ணு பத்த வச்சா மட்டும் தான் வெடிக்குது. அதுக்கு பகுத்தறிவு இருக்கான்னு தெரியல.
இந்த கொலைய
முதிய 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 வயசுல உள்ளவங்க பத்த வச்சா வெடிக்க மாட்டேங்குது. இளம் வயசுல உள்ளவங்க வெடிக்குன்னா பகுத்தறிவு ஆறறிவு இருக்கான்னு தெரியல. இல்ல
கொலை செய்து விட்டு அதை விபத்தா மாத்தி விடுறாங்க. இது முஸ்லீமுடைய சமுதாய மக்கள்.
ஆஹ் அப்படி சொல்லுங்க.
அந்த தகப்பனார் சொன்ன வார்த்தை, ஆமா, அந்த தகப்பனார் என்ன சொல்லி அழுதாரு தெரியுங்களா?
கொலை செய்கிறார்கள்.
கடைசியில, மகளே நான் உனக்கு எல்லா சீர்வரிசையும் கொடுத்தேன், மொத்தமே கொடுத்தேன், ஒரே ஒண்ணு மறந்துட்டேன், அது கஃன் துணி, அதுவும் இன்னைக்கு கொடுத்து விட்டேன் மகளே என்று சொல்லி அழுகிறார்.
சுப்ஹானல்லாஹ்.
எந்த அளவுக்கு கொடுமை பாருங்க. பாண்டிச்சேரியில சில வருடங்களுக்கு முன்னாடி செய்தித்தாளில் வந்தது, ஒரு உதயத்தில் இருப்பவர் கல்யாணத்துக்கு பேசியிருக்காரு, வறுமை, வாடகை வீட்டில் இருக்காரு, திருமணம் நேரம் நெருங்குகிறது, பணம் திரட்ட முடியவில்லை. மனைவி கிட்ட சொல்கிறார், நான் தற்செயலாக என் பயிரில் இன்சூரன்ஸ் செய்து வைத்திருக்கிறேன், நான் டூ வீலரில் வேலைக்கு செல்லும் போது ஒரு விபத்துக்குள் ஆகி நானே போய் மோதி இறந்து விடுகிறேன், இன்சூரன்ஸ் பணம் கிடைக்குமா, நீ என் மகளுக்கு கல்யாணம் செய்து கொடுத்து விடு. அதே மாதிரி செய்கிறார், இறந்து விடுகிறார். அந்த இன்சூரன்ஸ்காரங்க மரண அந்த வீட்டுக்கு வர்றாங்க. பொம்பளைங்க விஷயம் நமக்கு தெரியும், அது கொஞ்சம் பேசி பேசி அழுவாங்க. என்னுடைய மகளுக்காக நீங்க உயிரே கொடுத்துட்டீங்களேன்ட்டு சொல்லி அழறாங்க. இது இன்சூரன்ஸ்காரங்க சேர்ந்து அந்த பணமும் வரல, என்ன கதி பாருங்க, எவ்வளவு கொடுமைங்க.
உயிரே உயிரே போய் உயிரே போயிடுச்சு.
பிச்சை எடுக்கிறாங்களே முஸ்லிம்கள் வந்து என் மகளுக்கு கல்யாணம்னு சொல்லி அந்த பிச்சையை வாங்கி சாப்பிடுறான் பிச்சைக்காரன், மகா பிச்சைக்காரன். அந்த அவன் அந்த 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 மாப்பிள்ளை தான், அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் தான், பெரிய மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் தான், அந்த மாப்பிள்ளை தான்.
பிச்சைக்காரங்களே பெரிய பிச்சைக்காரன் யாரு? பிச்சைக்காரங்களே பெரிய பிச்சைக்காரன் யாரு? பிச்சைக்காரங்களே பெரிய பிச்சைக்காரன் யாரு?
திரும்ப திரும்ப பேசுறீங்க நீங்க.
மாப்பிள்ளையா மாப்பிள்ளை வீட்டு?
மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் தான்.
சரி
ஆமா,
சரி, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கல்யாணம் முடிக்கும் போது பெரும்பாலும் நான் பார்ப்போம், பெண் குழந்தை வந்து அந்த மணப்பெண்ணை அழுது கொண்டே போவா. இவன் மாப்பிள்ளை சந்தோஷமா சிரிச்சுன்னு தான் இருப்பார். ஏன்னா இவங்க ஏகப்பட்ட வரதட்சணை வந்துடுச்சு. அந்த பெண்ணுடைய தம்பி கேட்கறான், பாப்பா ஏன் அக்கா அழுதுன்னே இருக்காங்க, மாமாவை பார்த்தா சிரித்து கொண்டே இருக்காங்கன்னா, இதுதான்ப்பா அவருடைய கடைசி சிரிப்பு, இனிமே உன் அக்கா சிரித்து கொண்டே இருப்பா, அவ அழுது கொண்டே இருப்பான், ஏன் அவ்வளவு வரதட்சணை வாங்கியிருக்கான். இந்த ஆமா, மகா கொடுமைகள், மகா சடங்குகள், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது.
எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய சும்மா ஒரு ரெண்டு தான் சொல்ல சொன்னோம். ஆனா
இன்னொன்னு கூட ஒரு சொல்லிடுறேன், வீண் விரயம் பாருங்க. இல்ல இல்ல, ஆம்பூர் ஆம்பூர் பிரியாணின்னு சொல்றீங்களே, அந்த ஆம்பூர் பிரியாணி போய் சேருது முக்காவாசி செவன்டி ஃபைவ் பர்சன்ட் குப்பை தொட்டியில.
அந்த திருமணத்துல அது இல்ல, அது அடுத்த டாபிக் வருது.
ஆ பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஆமா அப்படி வீண் விரயம் சேர சைத்தானோட சகோதரங்க.
சரியா?
அந்த மாதிரி அந்த வீண் விரயம் வேற அதிகமா செய்யறாங்க.
சரி, ரொம்ப முக்கியமான தகவலா சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு
ரொம்ப யாருமே கேள்விப்படாத விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. வரதட்சணை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. ஒரு தாய் தந்தையர்கள் எப்படி வேதனைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, மரணத்தை எப்படி அடைகிறாங்க. அதுல இன்னும் உச்சகட்டமாக சொல்வதாக இருந்தால், உலகத்திலேயே பெரிய பிச்சைக்காரன் யாருன்னு சொன்னால் வரதட்சணை வாங்குறவன் தான் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அது நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பிச்சை எடுப்பது என்பது வரதட்சணையினுடைய அடையாளம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தவர்களுடைய ஒரு பெண் வீட்டாரில் திருமணம் முடிக்கும் போது ஐம்பது பவுன் நகையை போடு, நூறு பவுன் நகையை போடு, வீடு கொடு, வாச கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னு சொல்லி பெண் வீட்டாரை கசக்கி பிழிந்து நகை வாங்குவதும் மற்ற மற்ற பொருட்களை வாங்குவதும் பெரிய பிச்சைக்காரன் என்பதற்கு சமமான ஒரு விஷயம்தான். பிச்சைக்காரன் மட்டுமல்ல, அவர்கள் சொன்ன அந்த உதாரணங்கள் மூலியமாக கொலைகாரர்களும் கூட. என்ன பாவத்திற்காக பெண் குழந்தையை கொன்னார்கள் என்று மறுமையிலே விசாரிக்கப்படுவார்கள். அப்படி அல்லாஹ் கேட்பான், என்ன பாவத்துக்காக இந்த பெண் குழந்தையை அவங்க கொன்னாங்க அப்படின்னு சொன்னா வரதட்சணை என்ற ஒரு கொடுமை தான் அதுக்கு பின்னால் நிற்கிறது. எவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயங்களை சமுதாயத்துல சந்தோஷமாக எப்படி வந்து இஸ்லாமியர்களுடைய இடத்தை அபகரித்து அதிலே ஒரு ஆலயத்தை எழுப்பி கொண்டு அதில் போய் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த ஆலய வழிபாட்டை நடத்துகிறார்களோ அதை எப்படி நம்ம பார்க்கிறோமோ அது மாதிரிதான் அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடித்து அதன் மூலியமாக திருமணத்திலே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உண்ணக்கூடிய அந்த உணவுகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைத்தான் இந்த சோகமான காட்சிக்கு பின்னால் இருக்கிறது என்பதை அழகான முறையில சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். வரதட்சணை வாங்குவதில் பெரிதும் பங்களிப்பது இளைஞர்கள் தான் அப்படின்னு சொல்லி பக்கத்து அணியர்கள் சில விஷயத்த சொல்றாங்க.
நிறைய சொல்லிட்டாங்க.
முதன்மையான விஷயம் என்னன்னா, அவங்க தான் அதற்கு முக்கியத்துவமே, தலைமையே அவங்க தான். பொதுவா கிரிக்கெட் மேட்ச் எடுத்து பாத்தீங்கன்னா தலைமைன்னு சொல்லி கேப்டன் ஒரு ஆள் இருப்பாங்க, ஆனா பரிசு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. மேன் ஆஃப் the match அப்படின்னு ஒரு ஆளை கொடுப்பாங்க. The man of the மேட்ச்னு ஒரு ஆள் வந்து இருக்கிறாங்க, அவங்க தான் பெற்றோர்கள்.
ஓ,
எதனால இது நம்ம சொல்றோம்னா, சில புள்ளி விவரங்கள் இதற்கு தொகுப்பாக இருக்கு.
அது சரி. ம்,
பிபிசி என்று சொல்லக்கூடிய அமைப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் திருமணம் செய்த நபர்களுடைய எண்ணிக்கை எடுக்கிறாங்க. இதுல நாற்பதாயிரம் குடும்பத்தை சந்தித்து இதுல எத்தனை பேர் வந்து வரதட்சணை கொடுத்து திருமணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் இருக்கும் பொழுது, அந்த நாற்பதாயிரம் நபர்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்து வரதட்சணை கொடுத்து தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஐந்து சதவீத மக்கள் தான், கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் என்று சொன்னா அதுல முப்பத்தெட்டாயிரம் நபர்கள் வந்து வரதட்சணை கொடுத்து தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. இதுல எப்படி வந்து பெற்றோர்கள் பங்காக விதிப்பாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வியும் வரலாம். இதுக்கும் சில புள்ளி விவரங்கள் விக்கிபீடியா வெப்சைட்ல தெல்ல தெளிவாக கேஸின் அடிப்படையில எழுதியிருக்கிறாங்க. எப்படி என்று சொன்னா, இந்த வரதட்சணையில பெரும்பான்மையாக வரக்கூடிய புகார்கள்ல இருக்கக்கூடிய முதன்மையான காரணமாக முதல் விக்டிம், இந்த ஏ ஒன் வாங்கல்ல, அந்த முதல் விக்டிமே யார் என்று சொன்னா பெண் குடும்பத்தார்கள் என்பதை சட்டம் ரீதியாக வரக்கூடிய தீர்ப்பை வைத்து அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க. இந்த புள்ளி விவரத்துல எந்த அளவுக்கு சில இடங்கள் எல்லாம் பெற்றோர்கள் இந்த விஷயத்துல இறங்குறாங்கன்னா, துப்பாக்கி முனையில வைத்து கூட திருமணம் பண்ணக்கூடிய பெற்றோர்களை நம்மளால பார்க்க முடியுது.
ஏ அப்பா.
பீகார் பீகார் மாநிலத்துல ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குது. பள்ளிக்கூடத்துல இந்த சுகாதாரத்துக்கான ஒரு பொறுப்பு அவருக்கு கிடைக்குது. கிடைத்த உடனேயே இவரை நம்ம பொண்ணுக்கு வளர்ச்சி போடணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஊர்ல ஒரு ஆள் என்ன பண்றாரு, துப்பாக்கி முனையில வைத்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அப்ப இந்த மாதிரியான திருமணங்கள் என்பது பெற்றோருடைய பங்கு தான் மேன் ஆஃப் the மேட்சா வந்து நிக்கிறாங்க. அவங்களுடைய பங்களிப்பு தான் இதுல அதிகமா இருக்கு. இப்ப பக்கத்துல சொல்லும் போது கூட சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இந்த யூத்துகள்லாம் இப்ப எப்படி திருமணம் பண்றாங்க, இவங்க வந்து போறாங்க, பொண்ணை பாக்குறாங்க, பேசுறாங்க, அவங்களே முடிச்சுக்கிறாங்க, பெற்றோர்கள் யாரோ சஜஷனே கேட்கறது இல்லைன்றாங்க. இது இந்த காலம் இல்ல, ரசூல்லா காலத்துல தான் இருந்துச்சு. ரசூல்லா காலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அபு தல்ஹா ரலியல்லாஹுடைய திருமணம் விஷயத்தை அவங்க எல்லாம் அவங்க எப்படி போய் பெண் பார்த்தாங்க, குடும்பத்தோடைய பார்த்தாங்கன்னு கேட்கறாங்க. இது அந்த காலத்துல இருந்தது. நடைமுறை அது கிடையாது. நடைமுறை மாற்றப்படுது. இப்ப காதலிக்கக்கூடிய அந்த இளைஞர்களையும் இளைஞரையும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களை பெரும்பான்மையா வீட்டுல சம்மதம் பெற்றுதான் நம்ம திருமணம் பண்ணணும். காதலை நம்ம ஆதரவு தெரிவிக்கல, அவங்களுடைய கருத்துக்களை நம்ம சொல்றோம். வீட்டுடைய பர்மிஷனோட திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த கேரளாவுடைய சம்பவம் அதுதான். காதல் பண்றாங்க, ரெண்டு பேரும் வீட்டுடைய சம்மதத்துல தான் திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி போகும் பொழுது அங்க வந்து இந்த வரதட்சணை கேட்கறத யாருன்னா மாப்பிள்ளை கேட்கல, மாப்பிள்ளையுடைய குடும்பத்தார்கள். நூத்தி ஐம்பது ஏக்கர் எங்களுக்கு நிலம் வேணும், எத்தனை பவுன் நகை வேணும், எங்களுக்கு பிஎம்டபிள்யூ கார் வேணும் அப்படின்னு சொல்லி
நூத்தி ஐம்பது ஏக்கரை விட்டு அவ்வளவு பட்டி பொழுது அது மாதிரி
அவ்வளவு அதிகமா கேட்டிருக்கிறாங்க. நம்ம சொல்ல வரோம். கேட்டது வந்து மணமகன் கிடையாது, மணமகனுடைய வீட்டார். இது டிசம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சன் நியூஸ்ல வரக்கூடிய முக்கியமான செய்தி, தலைப்பு செய்தியாக சொல்லப்பட்டுச்சு. அப்ப இப்படி எடுத்து பார்த்தாலும் இந்த புள்ளி விபரத்தின் அடிப்படையிலையும் குடும்பத்தார்கள் தான் இந்த வரதட்சணை வந்து முதன்மையான ஆளா நிக்கிறாங்க, அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கு என்பதை நம்ம பல்வேறு விதமான வரதட்சணை செய்ததை நம்மளால பார்க்க முடியுது.
புள்ளி விவரங்களோட சொல்லியிருக்கிறாங்க. நல்ல புள்ளி விவரங்களோட அதிகமான புள்ளி விவரங்கள் பெற்றோர்களால் தான் வரதட்சணைகள் வந்து வரதட்சணை மரணங்கள், வரதட்சணை விபத்துகள், வரதட்சணை பத்தி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. அவங்க நடுவர்கள் சொல்லுவாங்க. அவ்வளவு பாதிப்புகள் வந்து சமூகத்துல ஏற்படுது. அந்த விஷயத்தை அழகான முறையில புள்ளி விவரங்களோட பெற்றோர்கள் தான் சொல்லி சொன்னாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய நடுவர்களே, எதிர்த்தரப்பில் வந்து நல்ல அழகான முறையில் வந்து விவாதம் செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பெண்களை வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போமே, இன்றைக்கி பெருவா பெரும்பாலுமா வந்து ஆண்களை மையமாக, இளைஞர்கள்னாலே ஆண்களை மையம் பற்றி தான் இன்றைக்கி காலையிலேருந்து டாபிக் ஓட்டிகிட்டு இருக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நம்ம பார்ப்போம். இப்போ கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக ஒரு காதலர் தினம் என்கிற ஒரு கலிசரி தினம் வந்துச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இரண்டு பெண்கள் அவங்கக்கிட்ட மைக்கு கொடுத்து கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு மணமகன் உங்களுக்கு கணவனாக வந்து வரணும்னு அவங்கள்ட்ட கேட்குறாங்க.
ம்
அதுக்கு அந்த பெண்மணிகள் சொல்லக்கூடிய பதில், அல்லாஹ் காப்பாற்றணும், விஜய் ரசிகன்னா இருக்கக்கூடியவர் தான் எனக்கு வந்து மணமகனாக வரணும். கேள்விக்கு எப்படி பதில் வருது பாருங்க, விஜயோடைய ரசிகனாக இருக்கிறவர் தான் எனக்கு வந்து கணவனாக வரணும்.
விஜய் ரசிகன் விஜய் விஜய கணவனா வரணும்னு சொல்லலையா?
இல்லை, ரசிகனாக இருக்கக்கூடியவர் வந்து எனக்கு வந்து
குடிகாரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான குடிகாரன்.
கணவராக வரணும்னு கேட்கிறார்.
சரி,
அப்போ இவருடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய சினிமா கூத்தாடிகள் பக்கம் தான் இவருடைய சிந்தனை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளமையான பெண்களுக்கு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ அன்னைக்கு காலத்துக்கு போவோமே, அல்லாஹுடைய தூதர் காலகட்டத்தில் அபூதல்ஹர் அலி அல்லாஹ் அவங்க வந்து இருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்காதவராக இருக்கிறாரு.
மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகவும் அழகுல வந்து மிக சிறந்தவராகவும் அவர் இருக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அன்றைக்கு இருக்கக்கூடிய ஊர் பெண்கள் எல்லோருமே இவர் வந்து எனக்கு கணவராக வந்தால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படக்கூடிய அளவிற்கு அந்தஸ்துலையும் அழகுலையும் சிறந்தவராக இருக்கிறார். அப்போ அதே ஊர்ல உம்மு சுலைம் என்கிற பெண்மணி வந்து இருக்கிறாங்க. அவர்களை வந்து அந்த அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பெண் கேட்குறாங்க, நான் வந்து இந்த மாதிரி உங்க திருமணம் முடிக்க சம்மதம் கேட்குறேன். அப்போ அன்றைக்கு அந்த பெண்மணிக்கு இருந்த இஸ்லாத்தின் மீது பற்று வந்து நீங்க பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு உங்களை திருமணம் செய்ய விருப்பம்தான், எனக்கு மட்டுமல்ல இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே உங்களை திருமணம் பண்ணுவதற்கு ஆசைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அழகும் அந்தஸ்தும் இருக்கு. ஆனாலும் நீங்க வந்து இஸ்லாத்துல இல்லாத ஒற்றை காரணத்தினால நான் வந்து உங்களை வந்து திருமணம் செய்ய முடியாது. நான் உங்களை திருமணம் செய்யணும்னு சொல்லி சொன்னா நீங்க வந்து இஸ்லாத்துக்குள்ள வரணும். நீங்க அப்படி களிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னு சொன்னா அதையே நான் மகராக பெற்றுக்கொண்டு நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன்ற வாதத்தை அந்த பெண்மணி வந்து வைக்கிறாங்க. அப்போ அன்றைக்கு இருந்த அந்த பெண்மணியினுடைய அந்த இஸ்லாத்தின் மீது பற்று இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களிடத்துல இருக்குதா? அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இல்லை. ஆனா அல்லாஹ் வந்து திருமருகோன் என்ன சொல்றான்னு சொன்னா, லக்கது கான லகும் ஃபிஹி ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், என்னுடைய இந்த தூதரிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு. அப்ப நமக்கெல்லாம் ரியல் ஹீரோ யாருன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரியல் ஹீரோவை யாரை பார்க்கணுமோ அவர்களை பார்க்காம இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாய பெண்கள் கண்ட கூத்தாடிகளை வந்து என்ன பண்றாங்க, ரசிகனாக தேர்ந்தெடுத்து அவர்களை பின்பற்றக்கூடியவனை வந்து மணமகனாக வேணும்னு கேட்கிறாங்கன்னு சொன்னா இவர்களிடத்துல அந்த மணமகர் வந்து எப்படி வந்து அந்த பெண்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. அப்ப இது போன்ற சமுதாயத்தில் வாழக்கூடிய பெண்கள் வந்து என்ன, இஸ்லாத்தினுடைய இந்த ஏகத்துவ கொள்கையின்படி இந்த திருமணம் செய்வதற்கு மிக முக்கிய தடையாக இருப்பது இளைஞர்களாக இருக்கிறாங்களே தவிர பெண்கள் வந்து கிடையாது அப்படின்றத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
இளைஞர்கள் தான் வந்து இளைஞர்கள் ரொம்ப காரணமா இருக்கிறாங்க. அதுவும் பெண்கள் நிறைய இந்த வீடியோக்கள்லாம் வருது இல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப அதிசயமா இருக்கு. முஸ்லீம் பெண்கள் புர்தா பர்தா வேற அணிஞ்சுக்கிட்டாங்க, இதை வேற போட்டுக்கிட்டு டான்ஸ் வேற ஆடுறாங்க. என்னையா இது அநியாயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போய் நின்றுக்கிட்டு அந்த நடிகர் மாதிரி மாப்பிள்ளை வேணும், இந்த நடிகர் மாதிரி மாப்பிள்ளை வேணும், ரொம்ப மோசமான ஒரு நிலை. அது எப்படி மார்க்கத்துல இளைஞர்கள் வந்து ரொம்ப மோசமா போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த உதாரணத்தை அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வரதட்சணை திருமணங்கள் எவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்துகிறது, அதுல வந்து பெற்றோர்களுடைய பங்களிப்பு எப்படி, பிள்ளைகளுடைய பங்களிப்பு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகள் தான் வந்து, இளைஞர்கள் தான் வந்து காரணமா இருக்கிறாங்க. அந்த வரதட்சணை திருமணத்திற்கு காரணம் யாரு? இளைஞர்கள் தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நடுவர்களே, அந்த தரப்புல பேசும்போது பல்வேறு சகோதரர்கள் அருமையான பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. இழப்புகள் சம்பந்தமாகவும் தற்கொலை ஏற்படுவதற்கு இந்த வரதட்சணை தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வரிசையாக சொல்லிட்டு வரும்போது அழகா சொன்னாரு, அதுக்கு மாப்பிள்ளை தான் காரணம்ன்ட்டு அவரையும் அறியாம சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்தவங்கலாம் சொன்ன உடனே என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாரு. ஆனா இதுதான் யதார்த்தம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த வரதட்சணை சம்பந்தமா இளைஞர்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணமே, அல்லாஹ் குரான்ல சொல்லும்போது ஆத்து நிசா சதுக்காத்தி இன்ன நிகழா அப்படின்னு சொல்லி இறைவன் நீங்க மணக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீங்க மகரை வந்து தாராளமா கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த வசனம் யாரை பார்த்து பேசுது அப்படின்னு நம்ம நல்லா யோசிச்சாலே பையனுடைய பெற்றோர்களை பார்த்தா பேசுது இல்ல, பையனை பார்த்து தான் பேசுதுன்னு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி
இல்ல, நீங்க சொல்லும் போது பையனை பற்றி பெற்றோர்களை பத்தி தான் பேசுதான்னு கேட்டா ஆமான்னு சொல்ற மாதிரி சொல்றேன். நீங்க தான் தப்பா சொல்லிட்டீங்களா?
ஒரு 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 பெண்மணி வந்து கேட்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, நான் வந்து திருமணம் பண்ணிக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் மறுக்கும்போது அந்த சபையில இருந்த இன்னொரு நபி தோழர் இருந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை இந்த பெண்மணி எனக்கு திருமணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கேட்ட கேள்வி என்ன? நீங்க என்ன மகர் வச்சிருக்கீங்க தானே கேட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இளைஞர்களை பார்த்து தான் மகர் கொடுத்து தான் திருமணம் செய்ய செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக இந்த திருமறை குரான் வசனமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போதனையும் உணர்த்துது. ஆனா இப்ப என்ன நடக்குது? அதுக்கு ஆப்போசிட்டா லம்பா என்ன செய்யறோம், வரதட்சணை வாங்குறாங்க. நான் இந்த மேட்டருக்கு வரேன். இதுல மகர அந்த தஃப்தர்ல எழுதுவாங்க தெரியுமா, அந்த இளைஞனுக்கு சம்பந்தம் இல்லை, இளைஞனுக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்கல்ல, தஃப்தர்ல அங்க கையெழுத்து போடுறது யாரு? ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை தானே போடணும், பெண்ணு போடணும், மாப்பிள்ளை போடணும். அந்த மாப்பிள்ளை போடக்கூடிய அங்க நேரத்துல பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு ரூபா ஐநூத்தி ஒரு ரூபா உலகத்தை ஏமாத்துறதுக்கு என்ன செய்வாங்க மகரு. ஆனா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா லம்பா வந்து பல லட்சம் பல சவர நகை, அவங்க சொன்ன மாதிரி அந்த பைக்கு அந்த காரு எல்லாத்தையும் இந்த பக்கம் வாங்கிட்டு உலகத்தை ஏமாத்துறதுக்கு என்னவா நான் வந்து மகர் வந்து கொடுக்குறேன். இந்த அநியாயம் எல்லாம் செய்யறது இளைஞன் தானே.
அந்த கையெழுத்து போடுறது இளைஞன்கிறீங்க.
ஆமா, அங்க பாக்குறான்ல, அவனுக்கு தெரியாம நடக்குதா? நடுவர்கள் நான் என்ன கேட்கிறேன், அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வந்து மேன் ஆஃப் the match, அவன் தான் கேப்டன், அதுதானே நாங்களும் சொல்றோம். கேப்டன் இளைஞன் தானே, அதுதானே நாங்களும் சொல்றோம். அவன் தானே எல்லாத்தையும் டைரக்ஷன் பண்றான். மேன் ஆஃப் the match அவர் சொன்னார்ல, கரெக்ட் தானே அது, நாங்களும் அதுதானே சொல்றோம்.
ஓஹோ, அவங்க அவங்க வந்து பெரியவரை சொன்னாங்க.
அவர் சொல்ல அடுத்து இன்னொருத்தர் சொன்னார். சரி, நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லாத்தையும் பயன்படுத்துறது இந்த இளைஞன் தானே. நாகூர்ல ஒரு நிகழ்வு நடக்குது. பின்னாடி ஒய்ஃபை உட்கார வச்சு, திருமணத்துக்கு அப்புறம் தானே உட்கார வச்சான். எனக்கு அதுல ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்கு நடுவர் அவர்களே, கல்யாணம் முடிஞ்ச பிறகு பின்னாடி உட்கார வச்சாரா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பின்னாடி? நாகூர்ல மண்டபத்துக்குள்ளேயே ஒரு ஆள் பைக் ஓட்டினால அதை சொல்றேன்.
ஆமா ஆமா,
நாகூர்ல நடந்த ஒரு கல்யாணத்துல மண்டபத்திலே ஒரு ஆள் வந்து பைக் ஓட்டினான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், எல்லாம் பெற்றோர்கள் தான் பெற்றோர்கள் தான் காரணம்.
ஆமா,
அந்த பைக் ஓட்டுனது பெட்ரோல் ஓட்டுனாங்க, பெற்றோர்களா ஓட்டுனாங்க, பெட்ரோல் போட்டு ஓட்டிருப்பாங்க.
பெட்ரோல் போட்டு தான் ஓட்டிருப்பாங்க.
நடுவர் அவர்களே, அந்த பைக்கு பெட்ரோல் போட்டால் பயன்படுத்தக்கூடிய பைக்கு, டீசலாக இருந்தால் டீசலை பயன்படுத்தி இருப்பார்கள். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அது பெட்ரோலில் இயங்கக்கூடிய பைக், அதனால பெட்ரோல் தான் போட்டாங்க. ஆனா ஓட்டுனது யாரு?
பிள்ளைகள்,
இவரு தானே, பையன் தானே.
பையன்
அப்ப என்ன என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலக செல்வங்களிலேயே மிக சிறந்த செல்வம் நல்ல மனைவி அப்படின்னு இளைஞர்களுக்கு. இது யாருக்கு சொல்ற அறிவுரை நடுவர்கள் நீங்க சொல்லுங்க, இது யாருக்கு சொல்ற?
இளைஞனுக்கு தானே, இளைஞனுக்கு தான், இளைஞன் தான் சொல்றேன்.
இளைஞர்கள் தானே சொல்றாங்க. அப்ப இளைஞர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழகான முறையில வந்து வழிகாட்டி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இவனுக்கு என்ன என்ன நல்ல மார்க்கம் தெரிஞ்ச பெண் வந்து இவனுக்கு வந்து மனைவியா வர்றது முக்கியமா தெரியல. ஆனா பெரிய காரு தெரியுது, கண்ணுக்கு முன்னாடி பைக்கு தெரியுது, எல்லாம் கேப்டனா இருந்து பின்னாடி நின்று வேலையை பார்த்துட்டு பெற்றோர்களை வந்து தள்ளி விடக்கூடிய நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரி நேரத்துல பெற்றோர்கள் அப்படி பண்றாங்கன்னா மார்க்கம் மார்க்கத்தை சொல்ல வேண்டிய கடமை இந்த பிள்ளைக்கு இருக்கா இல்லையா? நான் உதாரணத்துக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அவங்களுடைய தாயார் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, அனுதினமும் இஸ்லாத்தை நோக்கி வர வேண்டும் என்பதற்காக நான் என் தாய்கிட்ட சொல்லிக்கொண்டே இருந்தேன். இதானங்க ஒரு புள்ள செய்ய வேண்டிய கடமை.
சரியானது.
பெற்றோர்கள் வந்து மார்க்கத்துக்கு முரணா செய்யறாங்க, அவங்க நரகத்துக்கு போனா பரவாயில்லையா? இளைஞர்கள் தான் காரணம், இள பெற்றோர்கள் தான் காரணம்னு சொல்றாங்களா? இந்த இளைஞன் சொல்லணுமா இல்லையா?
ம்
அப்ப அங்க என்ன செய்யறாரு அவரு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்கன்னா, கடுமையா இவங்க போய் தினமும் பிரச்சாரம் பண்றாங்க. ஒரு கட்டத்துல அவங்க தாயார் என்ன செய்யறாங்கன்னா கடுமையா வந்து திட்டுறாங்க. யார? இறை தூதர் அவர்களை. இந்த நல்லதை சொல்லும் போது அவர் தான் உங்களை இப்படி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அழுதுகிட்டே ஓடி வருவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எங்க அம்மாக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இப்படிதானங்க ஒரு மகன் இருக்கணும். நேர் வழி என் தாய் தந்தைக்கு வர வேண்டும் என்று தானே ஒரு இளைஞன் வந்து விரும்பணும், அப்படித்தானே இருக்கணும். அவர் போய் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை பண்றாங்க, அப்புறம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, நமக்கு செய்தி கிடைக்குது. அப்ப என்ன சொல்ல வர அப்படின்னா, இந்த இளைஞர்கள் அநியாயத்தை பார்க்கக்கூடிய நடக்கக்கூடிய அந்த கூடிய இளைஞர்கள் இப்படிதானே வெகுண்டு எழுந்து அந்த பெற்றோர்களை வந்து நேரு வழி வரணும்னு தானே சொல்லணும்.
கேட்கணும் கேட்கணும் கண்டிப்பா கேட்கணும். அதே மாதிரி நீங்க வந்து நிறைய திருமண விஷயங்களை பார்த்துருக்கிறீங்க. ஏன்னா நீங்க பஞ்சாயத்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய
சொல்லுங்க நடுவர் அவர்களே.
இல்லையா, வரதட்சணையினால் ஒரு பெரிய அளவுல நிறைய சம்பவங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து எந்த வரதட்சணையினால் ஒரு குடும்பம் பிரிஞ்சது, நல்ல குடும்பம் தான்.
வெறுமனே இந்த வரதட்சணையினால்தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு ஒரு சம்பவங்கள் இருந்தா
நிறைய நிறைய ஆமா நடுவர்களே, நிறைய செய்திகள் இருக்கிறது.
சொல்லுங்க.
இதுல குறிப்பா இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் வந்து இன்னொரு பாயிண்ட், இது வந்து வரதட்சணை ஒட்டி உள்ள பாயிண்ட் தான். எப்படி பாக்குறாங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துல பெண்கள் வந்து படிச்சிருக்கிறாங்களா, என்ன காரணமா அவங்க வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணுமா? ஆரம்பத்துல சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இங்க ஒரு ஐம்பது அங்க ஒரு ஐம்பது, அப்ப ஒரு லட்சம் ரூபாய் அந்த வாழ்க்கையை நல்லா ஓட்டினால அப்படின்ட்டு தான் உள்ளுக்குள்ள வராங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடக்குதுன்னா, இன்னைக்கு நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய அநியாய அக்கிரமங்கள், போதை கலாச்சாரம், இதுல வந்து அந்த இளைஞர் அந்த கணவர் உள்ள போய் சிக்கி கொண்டு அதுக்குள்ள இங்க ரெண்டு புள்ளை ஆயிடும், ரெண்டு புள்ள மூணு புள்ளை ஆயிடும். அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லாம வெறுமனே வந்து அடிமையாகி கடை எப்ப திறப்பான், பல்லு கூட தேய்க்கிறது கிடையாது, போதை தரக்கூடிய அந்த மதுக்கடை எப்ப திறப்பான்ட்டு அங்கேயே போய் விழுந்து கிடக்கிறது. அது இல்லாம கஞ்சால இருந்து அபின்ல இருந்து இன்னும் என்னென்னவோ சொல்றாங்களே நடுவர் அவர்கள், எனக்கு பேரெல்லாம் டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. அந்த மாதிரி ஆமா அந்த மாதிரி போதை பொருள் எல்லாம் வந்து பயன்படுத்தி கடைசியில என்ன நடக்குதுன்னா, அந்த கணவனையும் சேர்த்து அந்த மூணு பிள்ளைகளையும் சேர்த்து இந்த சகோதரி தான் உழைத்து கரை சேர்க்க வேண்டிய ஒரு சூழல்.
சிமெண்ட் சூழ்நிலைக்கு வந்துடுது.
அதுல மட்டும் அதோடு முடியல.
ம்
அப்ப இவனுக்கு சும்மா இல்லாம வீட்டுல இந்த இளைஞன் செய்யக்கூடிய குசும்ப பாருங்க. நீ வேலைக்கு போற இல்ல, குடும்பம் பிரியறதுக்கு சொல்றேன், நீ வேலைக்கு போற இல்ல, நீ கரெக்டா இருக்கிறியா?
ம் ம் ஆ ஆ புரியுது. ம் ம்
இவனும் சம்பாதிக்க போறது இல்ல, புள்ளைய காப்பாத்துறது இல்ல.
ஆ
அங்க அந்த அம்மா போனா அதையும் இவன் சந்தேகப்படுறது.
அந்த அளவுக்குலாம் வருது.
அந்த அளவுக்கு போய் பல்வேறு குடும்பங்கள்ல சிரமம் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இளைஞர் இல்லையா?
ம்
இதை மறுக்க முடியுமா? இதுக்கு என்ன பெத்தவங்கள வந்து ட்ரைனிங் கொடுக்கறாங்க, நீ வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் என்று. அப்ப நம்ம மொத்தமா என்ன சொல்றோம் அப்படின்னா, மார்க்கத்தின் அடிப்படையில் மிக தெளிவாக இளைஞர்களுக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நிறைய அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதை கவனத்தில் வந்து கொள்ளாமல் பெற்றோர்களை இயக்கி, இப்போ நம்ம அதுதான் சொல்றோம், அவங்க மேன் ஆஃப் the match, இவங்க கேப்டன் தான், அவர்களை இயக்கி, ஆமா ஒன்றுமே தெரியாம தெரியாதது போல இருந்து கொண்டு நான் என்ன கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இப்ப வரதட்சணை புகார் கொடுக்கறாங்க.
இவங்க இயக்குனர்
ஏன்னா அந்த புள்ளி விவரம் எல்லாம் அவர் சொன்னார், அதுக்காக நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
யாரோ யாரோ ஒருத்தங்க கேட்டதுக்கு நம்ம இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வரதட்சணை சம்பந்தமா காவல்துறையில போய் வந்து அந்த பெண் தரப்பு போய் நின்றாங்கன்னா முதல்ல யாரை தூக்குவாங்க?
வரதட்சணை கேட்டதுக்கு. கரெக்ட், ஃபர்ஸ்ட்
கணவரை தானே தூக்குவாங்க, இந்த இளைஞரை தானே தூக்குவாங்க, அதுக்கப்புறம் தான் பெற்றோர்கள். இவர் தானே காரணம்னு சட்டமும் சொல்லுது.
ம்
அப்ப அந்த அடிப்படையில வரதட்சணை இந்த மாதிரி நிகழ்வுக்கு, நபி வழிக்கு மாற்றமான இந்த திருமணத்திற்கு, குறிப்பாக வரதட்சணைக்கு இளைஞர்தான் காரணம் என்பதை மிக தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம்.
வரதட்சணை எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது, இளைஞன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், இளைஞனுடைய கடமையை அவன் மறந்திருக்கிறான், அவன் நினைத்தால் வரதட்சணை இல்லாமல் ஒரு திருமணத்தை முடிக்க முடியும் என்பதையெல்லாம் யாசிர் அவங்க அழகான முறையில தகவலை பகிர்ந்து பகிர்ந்திருக்கிறாங்க. நிறைய செய்திகளை சொல்லி சகாபாக்கள் எப்படி பெற்றோர்களிடத்துல ஃபைட் பண்ணி அந்த முயற்சியை செஞ்சாங்களே, அந்த முயற்சி ஏன் இளைய சமுதாயத்திடத்துல இல்லாமல் போனது என்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
இந்நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.